திருச்சி காவலர் குடியிருப்புக்குள் இளைஞர் கொல்லப்பட்ட விவகாரத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியை போலீசார் சுட்டுப்பிடித்த நிலையில் மூவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தீபன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
திவ்யா, நேற்று பட்டப்பகலில் திருச்சி மாநகர் பீமநகர் பகுதியில் ஒரு இளைஞரை சரமாரியாக ஐந்து பேர் கொண்ட கும்பல் வெட்டி கொலை செய்தது. அதுவும் குறிப்பாக அந்த கொலை நடந்த சம்பவம் பீமநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பழைய தபால் நிலையம் அருகே இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பு வளாகத்திலே நடந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என தொடர்ந்து அவருடைய உறவினர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. நேற்று தினம் கூட அந்த அவருடைய உடலை, அதாவது இறந்தவர் தாமரை செல்வன் இளைஞருடைய உடலை வாங்க மறுத்து அவருடைய மனைவி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். உடனடியாக திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமணி அவர்கள் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து நபரில் ஒருவரை அப்போதே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பிடித்து காவல்துறை ஒப்ப ஒப்படைத்தனார்கள். அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் யார் யார் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது குறித்து விவரங்கள் சேகரிக்கப்பட்டு உடனடியாக அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ஐந்து நபர்களையும் காவல்துறையினர் கைது செய்தார்கள். தொடர்ந்து அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தபோது பாதுகாப்பு பணியில் இருந்தபோது அந்த முக்கிய குற்றவாளி என கருதக்கூடிய சதீஷ் என்பவர் பாதுகாப்பு பணியில் இருந்த இரண்டு காவலரை தாக்கிவிட்டு தப்பிக்க முயற்சி செய்ததால் தற்காப்புக்காகவும் காவல்துறை தரப்பில் அவருடைய முட்டியில் சுட்டு பிடித்துள்ளார்கள். அதே போன்று அந்த அவருடன் சதீஷ் நண்பர்களும் தப்பிக்க முயன்றதால் கீழே விழுந்து கை மற்றும் கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த முக்கிய குற்றவாளி சதீஷ் மற்றும் அவருடைய மூன்று நபர் நந்தகுமார் உள்ளிட்ட மூன்று நபர்களும் திருச்சி அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஏற்கனவே அந்த முக்கிய குற்றவாளி சதீஷ் வந்து தாக்கி தாக்குதல் நடத்தியதால் காயமடைந்த இரண்டு காவலர்களும் திருச்சி அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். நேற்று தினம் பட்டப்பகலில் ஒரு இளைஞரை ஓட ஓட வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் உடனடியாக காவல்துறையினர் தனிப்படை அமைத்து அந்த ஐந்து குற்றவாளிகளும் தற்போது கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து அடுத்த விசாரணை தொடங்கியுள்ளார்கள். இந்த கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து இன்று அந்த ஐந்து குற்றவாளிகள் தீவிர விசாரணை நடத்தப்படும் என காவல்துறை தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.